டேய், இந்த முகின் பையன் மேல போனா பக்கத்து வீட்ல எதனா பொருள் எதனா கிடைக்கலான்னு பாத்துட்டு வரதுக்காக போனா இன்னும் காணோம்டா.
அவன் மேல எதுக்கு போனான் தெரியுமா? அந்த பேய் வீட்டுக்கிட்ட இருக்கிற பொருள் எத்தனா கிடைக்குமா எடுத்துட்டு வரலான்னு தான் போனான். ஆனா மொட்டை மாடிக்கு போனவன் இன்னமும் காணோம். டேய் முகினி, என்னடா பண்ற? மொட்டை மாடியில போய் தூங்கிட்டியாடா? நானும் ரொம்ப நேரமா தேடிட்டு தான் இருக்கேன், அந்த பேய் வீட்டுல எதனா கிடைக்குமான்னு. ஒண்ணுமே கிடைக்கல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுதுடா, அந்த செடிக்கு பக்கத்துல உனக்கு பின்னாடி இல்ல ஏதோ சிக்கு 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 சிக்குன்னு மின்னுது. ஆனா என்னன்னு தான் தெரியல. அதை நீ பிடிச்சி இழுத்து பாரு.
ஏய், என்னடா சொல்ற? தக்க தக்கன்னு மின்னுதா? ஒருவேளை தங்க கிங்க எதனா இருக்குமா?
டே முகினே, ஒழுங்கா சொல்லு, எங்க மின்னுது? இல்ல மேல வெயில் அடிச்சதுதான் ஆயிடுச்சா உனக்கு? நான் ஒண்ணும் சும்மா சொல்லல. அந்த பேய் வீட்டுக்கு முன்னாடி அப்படியே உனக்கு பின்னாடி பாரு, அந்த செடிக்குள்ள ஏதோ ஜிகு ஜிகுன்னு மின்னுது பாரு, ஒரு கயிறு மாதிரி. அப்படியே நீ பின்னாடி திரும்ப அதை புடிச்சு வெளியில இழு, அப்பதான் தெரியும் உள்ள என்ன இருக்குன்னு. இருடா போய் பாக்குறேன். நீ சொல்றத பார்த்தா எனக்கு என்னமோ பயமா இருக்குது. அடே ஆமா, ஏதோ ஜிகு ஜிகுன்னு கயிறு உள்ள இருக்குது. அதான் அதான் அதான், புடிச்சு இழு, புடிச்சு இழு, புடிச்சு இழு. இரு வர கத்தாத, எனக்கே பயமா இருக்குல்ல, பின்னாடி பேய் வீடு வேற இருக்குது. ஆ இது வேற ஜிகு ஜிகுன்னு மின்னுது. ஏய் வா, ஏ புடிச்சிட புடிச்சிட புடிச்சிட. ஆய் வர மாட்டேங்குது வர மாட்டேங்குது இது. வா வெளியில வா. ஐயோ என்னால இழுக்க முடியல, ஒரு ஆளால இழுக்க முடியல. விட்டுறாத கவினே, உன்னால முடியும். இல்ல உன்னால முடியும், இல்ல இல்ல இல்ல,
டேய், விட்றாதடா, இழு, இழு, நல்லா இழு. அப்பதான் இழுக்க முடியும்.
நான் இழுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. ஏய் இங்க பாரு, வந்துருச்சு வந்துருச்சு.
ஐயோ, என்னடா இது? ஏதோ புதையல் மாதிரி இருக்கு. நீ சொன்ன மாதிரியே தக தகன்னு மின்னுதுடா.
அநேகமா அந்த பேய் பயன்படுத்தியதா இருக்குன்னு நினைக்கிறேன். இருங்க இருங்க, நான் வர்றேன். நான் கீழே வந்து பாக்குறேன். அந்த பேய் வீட்டுக்கு பக்கத்துல தானே இருந்தது. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம பிரிச்சு பார்த்தா தெரிஞ்சிட போகுது. வாவ், இந்த பாக்ஸை பார்த்தாலே பயங்கரமா இருக்குது. ஏ இங்க பாத்தீங்களா, ஃபுல்லா கோல்டுலேயே கவர் பண்ணிருக்குது. இதுக்குள்ள ஏதோ லிக்விட் இருக்குதுப்பா. இது என்னது இது? எனக்கு ஒண்ணுமே தெரியல. இது உனக்கு எதனா தெரியுதா ஓவியா ரோஸ்? நீங்க பாருங்க.
ஏய், எனக்கு தெரியும். நான் நிறைய படத்துல பார்த்திருக்கேன். இந்த மாதிரி பாட்டில் இருந்து தான் சீனி வரும், தெரியுமா? இந்த பாட்டில நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சா அதுல இருந்து ஒரு பூதம் மாதிரி ஒண்ணு வரும்டா.
என்னது, இந்த பாட்டில தேய்ச்சா சீனி பூதம் வருமா? ஐயோ, அந்த பூதம் வந்து என்ன கேட்டாலும் தருமே, அந்த பூதம் தானே. அப்பனா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் தான் தேய்க்க போறேன்.
டேய் வேணாம்டா, அதுக்கு பதில் வேற என்ன பூதம் வந்து நம்மள முழுங்கிட போகுது. ஏய், அவ கிடக்குறா. நான் நிறைய படம் பார்த்திருக்கேன். அதுல தேய்ச்சா பூதம் வரும். அது நமக்கு ஹெல்ப் பண்ணும். நம்ம கேக்குறது எல்லாமே கொடுக்கும் தெரியுமா? சீக்கிரமா யாராவது தேய்ங்க, அதுல இருந்து நமக்கு புதையல்லாம் வரும்.
இரு இரு, அவசரப்படாதீங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் தேய்க்க போறேன், நான் தான் ஃபர்ஸ்ட் தேய்க்க போறேன். ஆஹா ஆஹா ஆஹா, சீனி வரப்போகுது, சீனி வரப்போகுது, சீனி சக்கரை வரப்போகுது. ஆ கை நர நரன்னு இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லா தேய்க்கணுமோ? சரி சரி இரு. நல்லா தேய்ச்சிட்டேன், நல்லா தேய்ச்சிட்டேன். ஐயோ இந்த ஆடுது ஆடுது ஆடுது. ஐயோ ஐயம்மா, ஐயோ ஆடுது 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 ஆடுது, தலை சுத்து தலை சுத்துது தலை சுத்துது.
டேய் பயப்படாத, பயப்படாத. அப்பனா பூதம் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பூதம் வந்துச்சு, பூதம் வந்துச்சு.
அச்சோ
யார் என்னை எழுப்புனது? நான் பாட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தேன். என்னை எழுப்புனது யாரு? சொல்லுங்க, என்னை எழுப்புனது யாரு? <laughs>
சீனி அங்கிள், சீனி அங்கிள், நான் தான் உங்களை எழுப்புனேன், நான் தான் உங்களை எழுப்புனேன், நான் தான் உங்களை வர வச்சேன்னு தெரியுமா? எனக்கு நிறைய பொருள் வேணும், நிறைய பொருள் வேணும். நீங்க கேட்டதெல்லாம் தருவீங்களா? அந்த சீனி அங்கிள் தானே எனக்கு நிறைய நிறைய பொருள் வேணும் சீனி அங்கிள், நீங்க கேட்டதெல்லாம் தருவீங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் தான் அந்த பாட்டில தேய் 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 தேய்னு உங்களை தேய்ச்சி தேய்ச்சி வர வச்சேன் அங்கிள்.
தம்பி பதட்டப்படாம கேளுப்பா. நான் தர்ற பொருள் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். அதை மட்டும் இல்லை, ஆனால் நான் தர்ற பொருள் ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ள மறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆளுக்கு ஒரு முறை தான் பொருள் கேட்க முடியும்.
அங்கிள் அங்கிள் பரவாயில்ல பரவாயில்ல, ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் இப்போ நாலரை மணி ஒன்று அரை மணி நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ள நான் எதனா வாங்கி செலவு பண்ணிடுறேன். எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு என்ன எனக்கு ஃபஸ்ட்டு பணம் அங்கிள் எனக்கு நிறைய கட்டு கட்ட பணம் கொடுங்க, கட்டு கட்டா பணம், கட்டு கட்டா பணம் வேணும், பணம் வேணும் நிறைய. இப்படி தான் அவ்வளோதான் அவ்வளோ நிறைய நிறைய பணம், நிறைய பணம் வேணும், நிறைய பணம் வேணும். வாவ், இந்த மாதிரி பணம் இருந்தால் இந்த பணத்தை வச்சு நான் எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் வாங்கிக்கிறேன். ஆனால் அரை மணி நேரத்தில் இவ்வளோ பணத்தை நான் எப்படி செலவு பண்ணுறது? பரவாயில்ல பார்த்துக்கலாம், இருக்கிற பணத்தை எல்லாத்தையும் சூப்பராக செலவு பண்ண போகிறேன். ஐயா ஜாலி ஜாலி. ஏய் நீங்களும் சீக்கிரமாக கேளுங்க, இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்குது, கேளுங்க கேளுங்க.
வேற யாருக்காவது எதனா வேணுமா?
எனக்கு பணம்லாம் எதுவும் வேணாம். நான் விளையாடுறதுக்கு எனக்கு ஸ்லைம் மட்டும் தாங்க, எனக்கு வேற எதுவுமே வேணாம்.
இந்த பாப்பாக்கு ரொம்ப அழகான ஸ்லைம் ஒன்று வரட்டும். <laughs>
ஐயா, ஸ்லைம் சூப்பரா இருக்கு. என்ன விட பெருசா இருக்கு. வாவ், இவ்ளோ பெரிய ஸ்லைமா?
ஆ அடுத்து அடுத்து எனக்கு அடுத்த அங்கிள் எனக்கு இந்த மாதிரி பணம் சிலையம்லாம் வேணாம். எப்படி அரை மணி நேரத்தில் எல்லாம் காலியாக போய் சொல்லிட்டு எனக்கு சாக்லேட் தாங்க அங்கிள், சாக்லேட். டேய் என்னடா போய் போய் சாக்லேட் கேட்குற? எவ்வளோ பணம் வச்சிருக்க பாரு, இந்த பணத்தை வச்சு எவ்வளோ சாக்லேட் வாங்கலாம் தெரியுமா? <laughs> நீ இந்த பணத்தை எடுத்துட்டு போய் கடையில் கொடுத்து சாக்லேட் வாங்குறதுக்குள்ள அரை ஹாஃப் அன் ஹவர் மறைஞ்சு போயிடும். அதுக்கு நான் டைரக்டா சாக்லேட்டே வாங்கி சாப்பிட்ருவோம்ல. அங்கிள் சாக்லேட் தாங்க சீனி அங்கிள்.
இந்த புத்திசாலி பையன் பண்றதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஐயோ எனக்கு சாக்லேட் வந்துருச்சு, நான் இந்த சாக்லேட் உடனே சாப்பிட போறேன்.
அங்கிள் அங்கிள், எனக்கு என்ன தெரியுமா வேணும்? நான் ரொம்ப நாள் ஆகுது ஜூக்குலாம் போய். அதனால எனக்கு பெரிய டைனோசரும் பாம்பும் வேணும். நான் பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அங்கிள். எனக்கு எனக்கு தாங்க.
அச்சோ ஐயோ டைனோசரா, ஐயோ நீ அவசரப்பட்டு கேட்கிற.
அச்சச்சோ, என்ன இது இப்படி கேக்குறா? அச்சச்சோ, போச்சு, இவ என்ன லூஸ் ஆயிட்டா?
அங்கிள் அங்கிள் மாத்திக்குங்க.
ஏய், இப்படி நடிக்கிறது. அவ தெரியாம கேட்டுட்டா. மறுபடியும் தந்துடாதீங்க அங்கிள்.
ஒருத்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான். உங்க பசங்களுக்கு என்னென்ன ஃபர்ஸ்ட் கேட்குறீங்களோ அது மட்டும் வந்துடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வரப்போகுது. நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அஞ்சாயிருச்சு, வரேன்.
அச்சச்சோ டைனோசர் சவுண்டு கேக்குதுடா. டைனோசர் சவுண்டு கேக்குது, வந்துருச்சு போல, ஓடுங்க.
ஐயா, ஜாலி, நான் கேட்ட டைனோசர் வந்துச்சு. வாங்க, மொட்டை மாடிக்கு போய் நம்ம பார்த்து ரசிக்கலாம். சீக்கிரம் வாங்க, பின்னாடியே. ஐயோ, இவ வேற ஜாலி ஜாலின்னு சொல்லிட்டு போறாளே. வந்தாலே நம்ம எல்லாரும் காலியாக போறோமே. டேய், ஏன்டா சீக்கிரமா வாங்கடா, ஏன்டா கீழே நின்னுட்டு இருக்கீங்க?
நான் நாங்க எங்க நிக்கிறோம்? பயத்துல நின்னுக்கிட்டு இருக்கிறோம். டே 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 வாடா ஓடிடலாம். இந்த இடத்துல நின்றா வேலைக்காவது, வாடா ஓடிடலாம். நான் தான் அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்து சீனி வர வச்சேன். ஆனா சாக்லேட்டு சாப்பிட டைம் இல்லை, இந்த பணத்தையும் யூஸ் பண்ண முடியல நம்மளால. கடைசியில டைனோசர் டே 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 டைனோசர் வந்துருச்சு. நம்ம ரெண்டு பேரும் அசையாம நிக்கணும். டைனோசர் எனக்கு பின்னாடி தான் இருக்குது. ரெண்டு பேரும் அசையக்கூடாது, அமைதியா இரு. நான் சொல்றதை கேளு முகினே, அமைதியா இரு. கப்பு சுப்புன்னு பேசாத, பேசுனா இந்த டைனோசர் சாப்பிட்ரும். வருது வருது, பேசாத பேசாத, அமைதியா இரு, அமைதியா இரு, பேசாத.
அடே சீக்கிரமா மேல வாங்கடா, கடிச்சிட போகுது, சீக்கிரம் வாங்கடா. ஐயோ அங்க பாருடா பாம்பு, இத நான் கேட்கவே இல்லையா, லிஸ்ட்லயே இல்லையே.
ஏ நீ தானே கேட்ட பாம்பு டைனோசர் வேணும்னு மறந்துட்டியா? அங்க பாரு, அது ரெண்டு சண்டை போட்டுக்கிறது, இன்னும் பயங்கரமா சண்டை போடுது. அது சண்டை போடுற வரைக்கும் பிரச்சனை இல்லை, சண்டை போட்டுக்கிட்டு நம்ம கிட்ட வராம இருக்கணும், அதுதான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம அந்த செடி ஓரத்திலே ஒட்டி நின்றுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்துல அஞ்சரை மணி ஆறு மணி ஆயிரும். அந்த அங்கிள் சொன்ன மாதிரி எல்லாம் மறைஞ்சிரும். அது வரைக்கும் அமைதியா நில்லு, கொஞ்ச நேரம் பேசாதடா, கம்முனு இருடா, எனக்கு வவுத்த வலிக்குது.
டேய் எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருக்க, சீக்கிரமா மேல வாங்கடா, கடிச்சிட போகுதுடா. ஐயோ எனக்கு இப்படிலாம் தெரியவே தெரியாது. இதுங்க ரெண்டும் இப்படி சண்டை போட்டுக்குதுங்களே, நல்ல வேளை நம்மள கடிக்கல. நம்ம பக்கம் திரும்புறது கூட சீக்கிரமா மேல வாங்கடா, நான் தெரியாம கேட்டுட்டேன்டா, சீக்கிரம் வாங்கடா, உங்களை கடிச்சிட போகுது. டேய் இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆறு மணி ஆயிடும்டா, அதுக்கப்புறம் எல்லாமே மறைஞ்சிரும்டா, சீக்கிரமா வந்துருங்கடா. அதுக்கப்புறம்.
ஆறு மணி ரெண்டு நிமிஷம் ஆகுறதுக்குள்ள இந்த டைனோசர் என்னைய முழுங்கிரும் போல வந்துருச்சு. பக்கத்துல வந்துருச்சு. ஐயோ பக்கத்துல வந்துருச்சு இந்த டைனோசர். கவினு முகிட்டு கொஞ்ச நேரம் பேசாம இருடா, நான் வளர்றேனே, கைக்க போகுது. நல்ல வேலை மறைஞ்சிருச்சு மறைஞ்சிருச்சு. ஐயோ பாம்பு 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 பா, நல்ல வேலை பாம்பு மறைஞ்சிருச்சு. ஆஹா சாக்லேட் மறையுது, பணம் மறையுது, என்னோட பணம் பணம் பணம். ஐயோ ஸ்லைம் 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 எல்லாமே மறைஞ்சு போச்சு. இங்க உள்ள எல்லாமே மறைஞ்சு போச்சு. டைனோசர், பாம்பு, பணம், ஸ்லைம் எல்லாமே மறைஞ்சு போயிருச்சு. நான் சாப்பிடலாம்னு நினைச்சேன், ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சேன். இப்படித்தான் நம்ம காசு கொடுத்து வாங்கலைன்னா எல்லாமே மறைஞ்சிரும் போல.